நற்றிணை விருந்து. இன்றைய விருந்தில் நாம் சிந்திக்க இருக்கின்ற பாடல் குறிஞ்சி திணை, தொல்கபிலர் தாம் எழுதியிருக்கக்கூடிய பாடல். குறிஞ்சிக்கு கபிலர் என்பார்கள். கபிலருக்கு எவ்விதத்திலும் சளைக்காமல் இந்த சங்கச் சான்றோரும் மிக சிறந்த செய்தியை மிக சிறந்த உவமைகள் வர்ணனைகள் மூலம் காலம் கடந்து நிற்கத்தக்க தகைமையுடன் தந்திருக்கின்றார். பாடலை பார்க்கலாம். கிடங்கு கீழ் வீழ்ந்து தேன் மேல் தூங்கி சிற்சில வித்தி பற்பல விளைந்து தினைக்கிளி கடியும் பெருங்கல் நாடன் பிறப்பு ஓர் அண்மை அறிந்தனம் அதனால் அதுவினி வாழி தோழி ஒரு நாள் சிறு பல் கருவித்தாகி வலநேர்பு பெரும் பெயல் தலைக புனனே இனியே எண்பிடி நெய்யோடு வெண்கிழி வேண்டாது சாந்து தலை கொண்ட ஓங்கு பெருஞ்சாரல் ஓங்குமலை அடுக்கத்தானும் கலம்பெரு விரலி ஆடுமிவ்வூரே என்று தோழி தலைவியிடம் கூறுவதாக பாடல் அமைந்திருக்கின்றது. தலைவிக்கு ஏதோ வருத்தம். என்ன வருத்தம்? தன்னை வரைந்து கொள்வேன் என்று உறுதியளித்திருக்கின்ற தலைமகன் காலம் தாழ்த்தி கொண்டிருக்கின்றான் என்று அவள் கருதிவிட்டாள். காத்திருப்பவர்களுக்கு அப்படித்தான் இருக்கும். சிறிது நேரமும் மிக பெரும் காலமாக நீளும். அப்படித்தான் இவள் அவன் தான் சொன்ன உறுதிமொழியிலிருந்து பிறழ்ந்து விட்டானோ என்று கவன்று கொண்டிருக்கின்றாள். அதை அறிந்தவளாகிய தோழி, அப்படி ஏதும் இல்லை, அவன் அப்படி தனது வாக்கிலிருந்து தவறமாட்டான், ஏனென்றால் அவன் உயர்குடி மகன் என்று கூறுகின்றாள். இது எப்படி சாத்தியம்? பிறப்பில் ஏது உயர்வு தாழ்வு? பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்பதுதானே நமது வள்ளுவ வாய்மொழி. பிறப்பினால் உயர்வு பிறப்பினால் தாழ்வு கருதுவது எப்படி இலக்கியமாகும் என்று சிந்தித்தோமேயானால் அவள் கூறுகின்ற காரணங்களை பார்க்கலாம். கிழங்கு கீழ் வீழ்ந்து தேன்மேல் தூங்கி சிற்சில வித்தி பற்பல விளைந்து தினைக்கிளி கடியும் பெருங்கல் நாடன் பிறப்பு ஓர் அண்மை அறிந்தனம் என்கின்றாள். மிக அழகாக தெளிவாக காரணத்தை அவளே கூறிவிடுகின்றாள். தலைவனுடைய மலைநாட்டை பார்க்கின்றேன். அங்கு என்ன இருக்கின்றது, என்ன சிறப்பு என்று பார்த்தால் கிழங்குகள் குலை குலையாக வீழ்ந்திருக்கின்றன, விளைந்திருக்கின்றன. தேன் கூடுகள் மலை சரிவுகளில் மரங்களில் அத்தனை தேன் கூடுகள் அவை தொங்கிக் கொண்டிருக்கின்றன. தூங்கி சிற்சில வித்தி, சிலவாக வித்தி இருக்கிறார்கள், பலவாக பெருக விளைந்திருக்கின்றது.
அந்த திணையை காப்பதற்காக கிளிகளிலிருந்து அந்த திணைகளை காப்பதற்காக கிளிகள் கொத்த வரும், அவற்றிலிருந்து இந்த திணைகளை காப்பதற்காக அதை கடிகிறார்கள். அவற்றை விரட்டி குரல் எழுப்பி விரட்டுகின்ற ஒலியும் கேட்கின்றது. அத்தகைய பெரிய மலைநாடன் பிறப்பு ஓர் அண்மை அறிந்தன. அவன் நம்மை காட்டிலும் உயர் பிறப்பாளன் தான். ஏனென்றால் இதுதான் காரணம் சொல்லியாயிற்றல்லவா? அங்கு வளம் சிறந்து நிற்கின்றது, இயற்கை வளம் சிறந்து நிற்கின்றது. எனவே அவன் உயர் பிறப்பாளன். என்ன சொல்ல வருகின்றாள் தோழி? அவன் சொன்ன வாக்கில் தவறாதவன். அதனால்தான் அவனது மலையில் இயற்கை வளம் கொட்டி கிடக்கின்றது என்று கூறுகின்றாள். மானுடர் பண்புக்கும் இயற்கையின் வளத்திற்கும் தொடர்பை ஏற்படுத்தி மொழிகின்றாள். இது நம் முன்னோர் நம்பிக்கை, நம் முன்னோர் வைத்திருந்த மிகச்சிறந்த நம்பிக்கை இதுதான். மனிதர்கள் தமது பண்பிலிருந்து பிறழ்ந்தால் இயற்கையும் தனது வளத்திலிருந்து குறைந்து போகும், தனது இயல்பிலிருந்து முரண்படும், அழிவை தரும் என்று அவர்கள் நம்பினார்கள். அதனாலேயே இயற்கையை போற்றி தாமும் தமது பண்பை போற்றி ஒழுக்க நெறிகளை காத்து வாழ்ந்தார்கள். அதைதான் இங்கு தோழி வலியுறுத்தி கூறுகின்றாள். தலைவனுடைய மலைநாடை பார்க்கின்றேன் தலைவியே, அது வளம் கொழிக்கின்ற மலையாக இருக்கின்றது. அங்கு கிழங்குகள் அத்தனை விளைகின்றன, தேன்கூடுகள் அத்தனை அத்தனை கிடக்கின்றன. அங்கு சிலவாக வித்துகிறார்கள், பலவாக விளைகின்றது. எனவே அவன் உயர் பிறப்பினன். நல்லோர் ஒருவர் உளரேல் அவர் பொருட்டு எல்லாருக்கும் பெய்யும் மழைதானே. ஆக இவன் நல்லோன். நல்லோர் பலர் அவர் ஊரில் இருக்கின்றார்கள் என்பதற்கு அடையாளமாக அவனுடைய மலை வளம் கொழித்து நிற்கின்றது. இதுவே அவன் உயர் பிறப்பினன் என்பதற்கான அடையாளம். அதுவும் இன்னும் சற்று ஆழமாக அவள் என்ன கூறுகிறாள்? பிறப்பு ஓர் அண்மை அறிந்தனம் என்கின்றாள். அவன் நமக்கு சமமான பிறப்பினை உடையவன் அல்ல, சிறந்தவன் என்று கூறுகின்றாள். என்ன நேர்ந்தது இவர்களுக்கு என்று பார்த்தால், இவர்களது மலையில் சற்று வாட்டம்தான். இவர்கள் இன்னும் மழையை காணவில்லை. அந்த தோழியினுடைய கருத்திலும் மிகப்பெரிய உண்மை இருக்கின்றது. அவள் ஏதோ தலைவியை பசப்புவதற்காக, அவளை அவளுடைய மனதை மனதிற்கு ஆறுதல் கூறுவதற்காக பேசிக் கொண்டிருக்கவில்லை. அவளுடைய மொழிகளில் உண்மை இருக்கின்றது. தலைவன் என்ன சொல்லி சென்றிருக்கின்றான்? முதல் மழை பொழிகின்ற பொழுது வருவேன் என்று சொல்லி சென்றிருக்கின்றான். இங்கு இன்னும் மழை பொழிவே இல்லை.
சரிதானே? இங்கு இன்னும் மழைப்பொழிவே இல்லை எனும் பொழுது தலைவன் சொன்ன வாக்கிலிருந்து அவன் பிறழவில்லை தானே? அதனை அதனையும் அடுத்த வரிகளில் அவள் உறுதிப்படுத்தி விடுகின்றாள். அதுவினி வாழி தோழி, அவன் உயர்ந்தவன் என்பதை நான் கண்டு கொண்டேன். அவனுடைய மலையை பார்த்து அவனுடைய உயர்வு இன்னும் இன்னும் வாழட்டும், அவன் இன்னும் சிறப்படையட்டும் தோழி. ஒரு நாள் நமக்கும் ஒரு நாள் நடக்கும். என்ன நடக்கும்? நமது மலை வளமுடையதாகும். ஒரு நாள் சிறுபல் கருவித்தாகி வளநேர்வு பெரும்பெயல் தலைக புனனே. நமது தோட்டங்கள் எல்லாம் நிறைந்த பசுமை காணும்படியாக சில வான மின்னல்களுடன் பலவாக எழிலி அந்த மேகம் கிளம்பி மழை பொழியும் இனியே. பெரும்பயல் பெரும்பெயல் தலைக புனனே, பெரிய மழையை நாம் காண்போம். இனியே எண்பிடி நெய்யோடு வெண்கிழி வேண்டாது சாந்து தலை கொண்ட ஓங்கு பெருஞ்சாரல் விலங்குமலை அடுக்கத்தானும் கலம்பெரு விரலி ஆடும் இவ்வூரே. அப்பொழுது இந்த ஊரில் விரலி ஆடுவாள். விரலி இயல்பாக எப்படி ஆடுவாள்? அவள் பரிசாக நல்ல கலன்களை பெற்றுக்கொண்டு, பொற்கிழி பெற்றுக்கொண்டு, எள்ளிலிருந்து பிழிந்த எண்ணெயை பெற்றுக்கொண்டு அவள் நடனமாடுவாள். ஆனால் அவற்றை அவள் இனி வேண்டாது ஆடுவாள். எந்த எதிர்பார்ப்பும் கருதாமல் மகிழ்ந்து ஆடுவாள் அவள். அப்படி நமது மலையும் வளம் கொழித்து நிற்கும். இரலி அந்த விரலி நம்மிடத்தில் எந்த யாசகமும் பெறமாட்டாள், எந்த பரிசு பொருட்களும் வேண்ட மாட்டாள். அவள் மகிழ்ந்து ஆடுவாள். அப்படி ஒரு நாள் வரும். அப்பொழுது தலைவனும் வருவான். அவன் அதைதானே சொல்லி சென்றான். அவன் முதல் மழை பொழிவில் வருவேன் என்று தானே சொல்லி சென்றான். அந்த காலம் இன்னும் கைகூடவில்லை தானே. எனவே அவன் வாக்கு தவறாதவன். அவன் மலை வளமுடையதாக இருக்கின்றது. எனவே அவன் உயர்குடி பிறப்பினன். வாக்கு தவறாதவன் உயர்குடி பிறப்பினன் தானே. இப்படி சங்க இலக்கியங்களில், அதிலும் நற்றிணையில் பல இடங்களில் வாக்கு தவறாமை மிகப்பெரிய பண்பாக போற்றப்பட்டு வருவதை நாம் காண்கின்றோம். அது ஒரு பண்பினை பலமுறை வலியுறுத்தி கூறுவது போல் இருந்தாலும் கூட மனித குலத்திற்கு மிக இன்றியமையாத பண்பு. அதனால் தானோ என்னவோ புலவர்கள் பலரும் அதை பலவிதமாக வலியுறுத்தி வந்து வந்து கொண்டிருக்கிறார்கள். கலித்தொகையிலும் இந்த கூற்றினை நாம் காண்கின்றோம். மக்கள் தமது இயல்பிலிருந்து பிறழ்ந்தால், அவர்கள் அளித்த வாக்குறுதியிலிருந்து மாறினால் இயற்கையும் பிழைக்கும், இயற்கையும் தனது தன்மையிலிருந்து மாறுபடும் என்கின்ற செய்தியை கலித்தொகையும் உறுதிப்படுத்துகின்றது. வள்ளி கீழ் வீழா வரைமிசை தேன்தொடா மலைவாழ்நர் அல்லல் புரிந்தொழுகலான் என்ற கலி வரிகள் நினைவுக்கு வருகின்றன.
இந்த மலையில் இனி மேற்கொண்டு வள்ளிக்கிழங்குகள் வீழாது, விளையாது. வரைமிசை தேன் தொடா, மலையில் தேன் கூடுகள் கட்டாது. ஏன், என்ன நேர்ந்து விட்டது என்றால், இந்த மலை வாழ்நர் தலைவனுக்கு உறுதியளித்திருந்தார்கள் தனது மகளை தருவதாக. ஆனால் இப்பொழுது மனம் மாறிவிட்டார்கள். இவர்கள் இப்படிப்பட்ட பண்பிலிருந்து மாறுபட்டதனால், தாம் அளித்த வாக்குறுதியிலிருந்து பிறழ்ந்து விட்டதனால் மலை இனி இவர்களுக்கு வேண்டிய வளத்தை தராது என்று ஒரு வாசகத்தை, அந்த பாடல் வரிகளை நாம் காண முடிகின்றது. எனவே இயற்கையோடு இயைந்த வாழ்வு என்பது நமது பண்பையும் மேம்படுத்துவதாக அமைந்திருக்கின்றது. நாமும் இயற்கை என்பதால் நம்மில் ஏற்படுகின்ற முரண்பாடுகள் இயற்கையையும் முரண்படுத்தும் என்கின்ற சிந்தனைகளை எல்லாம் இந்த பாடல்கள் தூண்டுகின்றன. நமது முன்னோர் எவ்வளவு தூய மனத்தினராய் அவர்கள் மானுட பண்புகளை காத்து வாழ்ந்திருக்கிறார்கள். அவர்கள் இயற்கையின் வளங்களை முழுமையாக துய்த்திருக்கிறார்கள். இயற்கை அவர்களுக்கு அவர்களுடைய பண்பிற்கு மகிழ்ந்து வளத்தை பொழிந்து காத்திருக்கின்றது என்பதை நாம் காண்கின்றோம். இந்நாளில் காணுகின்ற சீற்றங்களை, இயற்கை சீற்றங்களை, அது பேரலையாக இருக்கட்டும், எரிமலை குழம்பாக இருக்கட்டும், அவையெல்லாம் போதாது என்று சொல்லி நாம் ஏற்படுத்தி வைத்திருக்கக்கூடிய அணு ஆயுதங்களாகட்டும், இவையெல்லாம் மானுட பண்புகளின் பிறழ்ச்சியோ என்று நினைக்க தோன்றுகின்றது. இத்தகைய உயர் சிந்தனைகளை தருகின்ற, நம்மை இன்னும் ஆழமாக சிந்திக்க வைக்கின்ற இலக்கியங்களை தொடர்ந்து கற்போம். நன்றி.